ஹலோ மக்களே, நம்ம காலையிலேருந்து வந்து துபாயிலேருந்து நமக்கு வந்து நிறைய நிறைய நமக்கு வந்து அடுத்தடுத்து வந்து விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சுவாமி வந்து துபாயில் இறங்கி நடந்து போகிறதுலேருந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க நமக்கு வந்து ஃபேன்ஸ் எல்லாருமே வந்துட்டு. இதில் வந்து லட்சுமி பிரியா இருக்காங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். அவங்க இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸில் கேட்க பார்க்க முடியுது, லட்சுமி பிரியா இருக்காங்களா அப்படின்ட்டு. அப்போ வந்து சாய் பிரமிதா மேடம் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வீக்கா அப்படின்னா பொதுவாகவே வீக்கா அப்படின்னு தான் போடுவாங்க. அதில் லட்சுமி பிரியா இருக்காங்களா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க வந்து வேற ஒரு இடத்துல எடுத்த ஃபோட்டோ வந்து அதை ஷேர் பண்ணி அவங்க ஃபேன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து பார்த்தப்ப வந்து அதில் எல்லாருமே வந்து அப்படி தான் நினச்சிட்டாங்க, லட்சுமி பிரியா போயிருக்காங்க, ஏதோ மகாநதி ஷூட்காக போயிருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. இவங்க ஆனால் சுவாமி தனியாக போயிருப்பார், இல்லைன்னா நம்ம டைரக்டர் சார் தனியாக போயிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு ப்ராஜெக்டுக்காக போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. மகாநதி சார்ந்து போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட இது. பார்க்கலாம்.